பிறந்தவர் எந்த அளவுக்கு உழைத்து எப்படி வந்திருப்பார். இவன் இவனை வந்து இவன் கருணாநிதி கருணாநிதி முதலமைச்சர், இவன் பையன் இவன் துணை முதலமைச்சர் முதலமைச்சர், இவன் முதலமைச்சர், இவன் பையன் துணை முதலமைச்சர். நாளைக்கு முதலமைச்சர் கொண்டு வந்ததற்கு திட்டம் போட்டு இன்னைக்கு கூட்டணி கட்சியெல்லாம் என் கூட வா. இவனுக்கு தெம்பு திராணி இருந்து இருந்தா அண்ணா திமுக திமுக ஒண்டிக்கு ஒண்டிக்கு மோத முடியுமான்ட்டு நீங்க பத்திரிக்கை பூந்தமல்லி எம்எல்ஏ ஒருத்தன் கேட்டான், சற்று முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன் ஒருத்தன் முன்னால சவால் விட்டு கேட்கறான், நீ முடிஞ்சா அவனுக்கு சவால் விடுற மாதிரி தனியா கூட்டணி வேணாம், நாம அண்ணா திமுக திமுக மோதி பார்க்கலான்னு சொல்ல முடியுமா மு க ஸ்டாலின்? இந்த கூட்டத்தின் மேலாக நூற்றாண்டு விழா வாயிலாக நான் கேட்டு கேட்க விரும்புகிறேன். எங்களுடைய எடப்பாடியார் சொன்னாரு, அதாவது நீட்டை ரத்து பண்ண முடியாது, ஏன்னா மத்திய சர்க்கார் அறிவிச்சிட்டாங்க. அதுக்காக தொலைநோக்கு சிந்தனையா, நல்ல சீரிய சிந்தனையில அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏழு அதாவது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு வைத்து எல்லா அரசு பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்கள் வருஷத்துக்கு ஐநூறு பேரு மருத்துவராக ஆகிறார் என்றால் அந்த பெருமை எடப்பாடியாரை தான் சேரும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதிமுகவில் ரொம்ப சர்ச்சையாக எல்லா மேடையிலும் பேசிட்டு வருவதாக நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார், எங்களுடைய எடப்பாடியார் உழைப்பால் உயர்ந்தவர். எங்க எடப்பாடியார் விவசாய குடும்பத்தில் பிறந்தார். நாங்கள் அதே மாதிரி தான் அண்டை வெட்டி, ஏர் ஓட்டி, நாற்று பறிச்சு, நற்பறுத்து, முத்தலை வச்சு இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா விவசாய குடும்பம். விவசாயம்னா என்னானே தெரியாத இவன் விவசாயிகளை பற்றி பேசுறான். இவங்க இவங்க அப்பன் கருணாநிதி இவன் சொல்லுவான், ஏரோட்டம் விவசாயி வயிறு வாடி கிடக்கையிலே தேரோட்டம் தேவைதானா திருவாரூர் தியாகராஜான்னு சொல்லுவான். ஆனா எந்த விவசாயிக்கு எந்த உதவியும் எந்த நன்மையும் செய்யாத குடும்பங்க திமுக குடும்பம். இவன் வந்து எங்க எடப்பாடியார் விவசாய விவசாய குடும்பத்துல பிறந்து அண்ணன் எப்படி இன்னைக்கு அதாவது விவசாயிகளை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் மற்ற சமுதாயத்தை பற்றியும் சிந்தித்து எந்த சமுதாயத்துக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனுக்குடன் குரல் கொடுக்கிற ஒப்பற்ற ஒரே தலைவர், எல்லா வகையிலும் எல்லாவது நாலேஜ் உள்ளவர், காலேஜ் சென்றவர், நல்ல படிப்பு படித்தவர். இன்றைக்கு ஐந்தாண்டு காலம் முதலமைச்சர், அதாவது அம்மா மறைவு மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற புனித தலைவர், புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு நாளை ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி, அதாவது நீட்டை ரத்து பண்ண இவன் சொன்னான். இவங்க பையன் போனவன் மு க ஸ்டாலினுடைய பையன் இன்னைக்கு துணை முதலமைச்சர் தரதலுகிறான, அவன் சொல்றான் ஒரு கல் எடுத்து சுத்தி இருந்தான், நீட்டை எப்படி எங்களுக்கு ரத்து பண்ண ரத்து பண்ண தெரியும், எங்களுக்கு அந்த வித்தை எங்களுக்கு தெரியும். டேய், உங்க வித்தை என்ன தூங்கி நிற்குதா இல்லை இது இதை சொல்லி யோசிச்சு பாருங்க பத்திரிகை நிருபரே. நீங்கள் பத்திரிகைக்காரங்க தான் நீங்க இன்னைக்கு பக்கபலமா இன்னைக்கு அவனுக்கு சப்பக்கட்டு கட்டி அவனை பாதுகாக்கிறீங்க. ஆனா எங்க எடப்பாடியார் இன்னைக்கு விவசாய குடும்பம் அத்தனையும் பாராட்டு இன்னைக்கு பாராட்டு போட்டு நடத்தி கொண்டிருக்கார்கள். ஏன்னா எப்படி சோழ மண்டலத்தை சோழர் சோழர் காலத்துல எப்படி கல்லணை கட்டினாரோ அதே போல அதே ஆட்சி காலம் போல திரும்பி பார்க்க வைத்தவர் எங்களுடைய புரட்சி தமிழ் எடப்பாடியார். அனை அனைத்து அதாவது குடிமராமத்து என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இருக்கிற ஏரி குளமெல்லாம் தூர்வாரி நிலத்தடி நீரை பாதுகாத்தவர் எடப்பாடியார். மறந்து விடக்கூடாது. ஒவ்வொருத்தரும்.
என்னடா செஞ்ச? இது வரைக்கும் ஐந்தாண்டு காலம், ஐந்தாண்டு உங்க ஒப்பன் காலத்துல இருந்து இவன் காலம் இந்த போனவன் ஸ்டாலின், மு க ஸ்டாலின், மூளை இல்லாத மு க ஸ்டாலின் எல்லாம் கொடுத்து தான் சொல்லுவேன். இந்த மூளை இல்லாத மு க ஸ்டாலின் என்ன திட்டத்தை கொண்டு வந்தா ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுவரை நாலு இப்போ ஒரு மூன்றரை வருஷம் ஆகுது. இந்த மூ- மூ- இப்போ முடிய போகுது. இதுக்கு முன்னாலே எங்க அப்பா ரெண்டு ஏக்கர் நிலம் தரேன்னு ஏமாத்தினான். இவன் ஸ்டாலின் குடும்ப தலைவிக்கு உரிமை தொகையா, அதாவது தகுதி வாங்கி என்ன தகுதி? அப்ப ஒரு ஒரு ஒருத்தர் சொல்றாங்க என்ன தகுதி இருக்குது, எந்த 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 ஏதாவது எந்தெந்த அதாவது தகுதி தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் தர சொன்னான். இப்போ இருக்கிற இது ஒரு ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் ஏமா குடும்பத்தை, அதாவது எங்க அம்மா சொல்றாங்க லேப்டாப் கொடுத்தாங்க, தொழில்நோக்கு சிந்தனையா. அதுக்கப்புறம் எங்க மெடிக்கல் நல்ல நல்ல ஞாபகப்படுத்துங்க, அதாவது மெடிக்கல் அதாவது நீட்டை ரத்து பண்ண முடியாது என்பதற்காகவே எங்க தொலைநோக்கு சிந்தனையா எங்க எடப்பாடியார் படித்தவர், பண்பாளர், ஏழை ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், சாமானிய குடும்பத்தில் பொது சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து அதுக்கப்புறம் அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினராகி எம் எம் அமைச்சராகி இன்றைக்கு முதலமைச்சர்.
என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் வந்து ஒன்றா இணைந்தா திமுக வீழ்த்திட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறலாம்னு மக்களிடையே நிறைய பேச்சுவார்த்தை எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க அது உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க சாமி. சொல்லட்டுங்களா? இப்போ ஒவ்வொரு தொண்டனும் வரிஞ்சு கட்டி வேலை பார்க்குறான். போனா யாரோ சொன்னீங்களே, சசிகலா, சசிகலா புண்ணியவதி, இந்த டிடிவி தினகரன், இந்த ஓபிஎஸ் என்ற ஒரு நல்ல நல்ல மனிதர், இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, சொம்ப வச்சுட்டு தவணை ஏற்ற கூடாதுன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க கரையான் புத்து கட்ட கருணாகம் குடி குடி போகுமா. அந்த மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜானகி அம்மையாரும், அதன் பிறகு புரட்சி தலைவருக்கு பிறகு வந்த புரட்சி தலைவி அம்மாவும் கட்டி காத்த அண்ணா திமுக என்ற கரையான் கரையான் கட்டின புத்து மாதிரி கருணாகமா வந்த சசிகலா குடும்பம், டிடிவி தினகரன் குடும்பம், இந்த குடும்பம் அவங்க தம்பிக்கிறான் திவாகரன், இவன் எல்லாம் சேர்ந்து கொள்ளையோ கொள்ளைன்னு அடிச்சு ஒரே ஒரு அண்ணா திமுக காரன் கூட பிழைக்கல. இந்த ஒரே குடும்பம் சசிகலா குடும்பம் தான் பிழைத்தது. அந்த வேலையை ஒரு தொகுதினா நான் ஒரு நான் பூந்தமல்லி முன்னாள் MLA வச்சுக்கேன், ஒரு பூந்தமல்லி எனக்கு தான் அதை எனக்கு சீட் கொடுக்குறேன். ஆனா ஒருத்தருக்கு சொல்ல மாட்டாங்க அவங்க, இவருக்கு நீ தான் சீட், உனக்கு தான் சீட்டு, இவரு தான் சீட்டுன்னு ஒரு சீட்டுக்கு ஒன்பது பேர்கிட்ட காசு வாங்கி ஒருத்தனுக்கு தான் சீட்டு கிடைக்கும். அதுலயும் வேலை விட்டுருவாங்க. அண்ணன் புள்ள, தம்பி புள்ள, அக்கா புள்ள, தங்கச்சி புள்ள, மாமன் புள்ள, மச்சான் புள்ள, சம்மந்தி புள்ள, கொண்டாங்குத்தான் புள்ள, பங்காளி புள்ள.
அப்போ ஒரு காலத்துல அதிமுகவிலே வாரிசு அரசியல் இருந்திருக்கு.
வாரிசு அரசுல தாலி அறுத்து குடும்பமா தாலிக்கு தலை கருதணும், தாலி அறுத்து கொடுத்துணுமா இருந்ததுங்க.
இப்பதாங்க எடப்பாடியார் வந்து ஒரே கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு. ஆனா அன்னைக்கு அப்படி கிடையாது. சசிகலா கிட்ட துட்டு குத்தா அவங்க அவங்க கேண்டிடேட், தினகரன் கிட்ட துட்டு குத்தா இவன் கேண்டிடேட், பாஸ்கர் கிட்ட குத்தா இவன் கேண்டிடேட், திவாகரன் கிட்ட குத்தா இவன் கேண்டிடேட். எவங்க கேண்டிடேட்? ஒருத்தருக்கு சீட்டு கிடைக்கும், ஒன்பது பேர் ஒருத்தன் குடிக்காரன் ஆயிடுவான், ஒருத்தன் செத்து போயிடுவான், ஒருத்தன் பைத்தியக்காரன் ஆயிடுவான். இப்படி இருந்ததுங்க. ஆனா எடப்பாடியார் வந்த பிறகுதான் உண்மையான தொண்டர்களுக்கு ஒழுங்கா சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற வேட்பாளராக வர முடியும் என்ற ஆர்வத்தில் இன்றைக்கு அதிமுக ஒவ்வொருத்தருங்கிறான். இவங்களை சேர்த்து இன்னொன்னு எங்க தாலி எங்களை அறுக்கிறதுக்கா இவங்களை சேர்க்கிற சொல்றீங்க? எந்த எந்த பொதுமக்கள் சொல்றாங்க? இவன் துட்டு குத்து பத்திரிக்காரங்களை கொடுத்து அவன் பத்திரிக்காரன் பேச வைக்கிறாங்க. பிரிஞ்சுக்கிறோம் பிரிஞ்சு எங்கெங்க பிரிஞ்சுக்கிறோம்? யாரு யாருங்க இருக்கிறாங்க அவங்க? அதாவது ஒரு ஒரு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தினகரன் அவங்களுடைய அவங்க சமுதாயம், அவங்க வந்து தேவர் சமுதாயம். தேவர் சமுதாயமே இன்றைக்கு எடப்பாடியை ஏற்றுக்கொண்டது. அந்த தேவர் சமுதாயத்துல ஒரு பிரிவு கள்ளர், அந்த கள்ளர் குடும்பத்துல பிறந்தவர் தான் சசிகலா அம்மா. இந்த சசிகலா அம்மா எங்க அம்மா முதலமைச்சரா இருந்தாங்களே, அந்த அம்மாவை ஆட்டி படைச்சுக்கோ சசிகலா. அந்த சசிகலா இதை நீங்க சசிகலாவுக்கு போட்டு காட்டணும். நீங்க அதுக்காக தான் நான் இவ்வளவு மூச்சு அடிச்சுன்னு பேசுறேன். சசிகலா தயவு செய்து எம்மா எம்மா ஒரு சொட்டத்தாலியம் பூந்தமல்லி எம்எல்ஏ ஒருத்தன் முன்னாள் எம்எல்ஏமா அவன் பேசினாமா, நான் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல ஒரு வருஷம் ஜெயில இருந்தேங்க. தனிமை சிறையில வேற போட்டு என்னை வாடி வாட்டி வடிச்சாங்க. என்ன மறுபடியும் எம்எல்ஏ ஆக்காத வித்துட்டாங்க இந்த தொகுதியை. எங்க தொகுதியில போய் கேட்டு பாருங்க. எனக்கு நான் கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன். உண்மையா எனக்கு அப்பயே என்னை என்கவுண்டர் போட்டான் கருணாநிதி. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடும்போது என்கவுண்டர் அப்போ அம்மா காப்பாத்தினாங்க. ஜெயில தூக்கி போட்டாங்க. ஜெயில போடும்போது ஆல்ரெடி யாருன்னா நான் சொல்றேன் மணிமாறனை சாவடின்றான். அப்போ அம்மா செங்கோட்டையன் எல்லாரும் ஜெயக்குமாரனே எல்லாரும் ஜெயிலில் வந்து பேசுறாங்க. அப்போ என்ன என்கவுண்டர் அப்போ உள்ள ஜெயிலில் அப்போ இந்த வாழற வாழ்க்கை போனஸ் வாழ்க்கை.
உயிர் பாதுகாப்பு. ஆ விழா
உண்மையா நேர்மையா மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக பணியாற்றினதுல என்ன காலி பண்ணவங்க சசிகலா. அவளை போய் கட்சியில சேர்த்து இன்னொரு தலையில மண்ணெளி போட்டு சொல்றீங்க, நியாயமா தலைமா?
விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உரையாடி இருக்காரு. முன்னாள் முதல்வர் முதலமைச்சர் ஜானகி அம்மாவை பத்தி போற்றியிருக்காரு. நிறைய விஷயம் வந்து போட்டிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால அந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இப்போ. அது எப்படி பாக்குறீங்க? ரஜினி அவர்கள்
ரஜினி வந்து ஒரு சினிமா நடிகர், அவர் வரவேற்கிறோம். அவர் மேலே எங்களுக்கு விருப்பம் இல்லை விருப்பம் இல்லை. கொஞ்சம் கோவம் வந்தது அப்போ க திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்ற கோவம் எங்களுக்கு இன்னும் அது மனசுல உறுத்துனுக்குது. இருந்தாலும் கூட ரஜினிகாந்த் இரு இருக்க நோண்டி நோண்டினா சொல்லணும், சொட்டிய சொட்டுன்னு தான் சொல்லணும். இருக்கிற உண்மையாக சொல்றாரு. ஜானகி அம்மா ஜானகி அம்மா தலைவர், அப்போ ஒரு நல்ல ஆட்சி நடத்தினவங்க, கட்சி பிரிஞ்சிருக்குது பிரிஞ்சிருக்குதுன்னா சொல்றாருன்னா, அதாவது பிரியிற மாதிரி காட்டுறாங்க, ஆனா பிரியல. அந்த ஏற்கனவே நான் சொன்னேன், மறந்து மறந்துட்டேன் ஒரு இது. அந்த சமுதாய மக்களுக்கு இவங்க அம்மா முதலமைச்சராக இருந்தாலும் இந்த அம்மா தான் அவங்கள ஆட்சி படைச்சவங்க, அவங்கள இயக்குனவங்க சசிகலா தான். அந்த சமுதாயத்தில் பிறந்த, நல்லா கேட்டுக்கணும், அண்டர்லைன் பண்ணிக்கணும், அந்த சமுதாயத்தில் பிறந்த ஒரு கள்ளர், மறவர், அந்த முக்குலத்தோர்ன்றாங்களே, ஒவ்வொரு சமுதாயத்தில் ஆள் பத்து பத்து பேர் பத்து பேர் ஒருத்தரை இன்ஜினியர் ஆக்கியிருக்கலாம், பத்து பேர் பத்து பேர் டாக்டர் ஆக்கியிருக்கலாம், பத்து பேரை கலெக்டர் ஆக்கியிருக்கலாம், பத்து பேர் ஐஏஎஸ் ஆக்கிக்கலாம், ஐபிஎஸ், இது மாதிரி பண்ணலையே. யார் துட்டு தராங்களோ, பணம் யார் தராங்களோ அவங்களுக்கு வித்தவங்க தாங்க இந்த அம்மா. மறுபடியும் வித்து கூறு போடுவதற்காக தான் அதிமுக நுழைஞ்சிக்கலாமா, அதிமுக வச்சு நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு கணக்கு போடுறாங்களே தவிர, எடப்பாடியார் பாவங்க. அதாவது நாங்களாச்சும் ஒரு தொகுதியில் இருக்கிற கல்யாணம் வாவு சாவுக்கு தான் போகிறோம். அவர் தமிழ்நாடு முழுக்க ரோல் போடுறாருங்க. அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்தால் தாங்க விடிவு காலம் தமிழ்நாட்டுக்கு பிறக்கும். வேற கேளுங்க சார்.